வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது KPIT Technologies. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூவேஷன், டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ் டு ப்ரைஸ் டார்கெட்டை ஆயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஏழுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூ அப்படின்னு சொல்லி இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி ஒரு பர்சன்ட் ரேஞ்ச் காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவில் இருக்கு. அதே சமயத்தில் பிஇ அண்ட் பிபி நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனில் போயிட்டு இருக்கு, ஹை இன் இண்டஸ்ட்ரி தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த ஆஸ்பெக்டில் நம்ம பார்க்குறோம்னாக்க எப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் இவங்களுக்கு ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆக ஆரம்பிக்குதோ அப்போ இதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு இவங்களுக்கு வந்து கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஒன் இயர் பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி ஐம்பத்தி நாலுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ரெவன்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக ஒரு டென் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. ரெவன்யூ ஃபோர்காஸ்ட் குவார்டர்லின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து அதுவும் ஒரு நைன் டு டென் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக டென் பர்சன்ட் குறைய வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. குவார்டர்லியில் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ன்னு பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசனுங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது five point eight five point eight percent வந்து குவார்டர்லி ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் பதினேழு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு அறுபது கோடி ரூபாய்க்கு ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் ரெண்டு கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் குறைஞ்சு போயிருக்கு. அதனால பாயிண்ட் ஒன் குறைஞ்சு இபிஎஸ் வந்து சிக்ஸ் பாயிண்ட் டூ அப்படின்னு நிற்கிது. இப்போ இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம்னா இருபத்தி எட்டு புள்ளி நாலுன்னு இருக்கு. இப்போ இந்த மூணு குவார்டரா நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா இது வந்து கிளியராக இந்த ரெண்டு குவார்டர் வந்து டிக்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கும்போது நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ கரெக்ஷன் லீட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் கொஞ்சம் அவன் கம்மி பண்ணி நான் பெர்ஃபார்மன்சஸ் கம்மியாச்சு அப்படின்னு சொன்னாக்க கொஞ்சம் பெரிய லெவல்லே கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் இவங்க எல்லாருமே டிரான்ஸ்போர்ட் அண்ட் மொபிலிட்டிக்கான இவங்க வந்து அந்த சாஃப்ட்வேர் சர்வீசஸ் பண்ணுறதுனால இவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஃப்ளக்சுவேஷன், இப்போ புது வெஹிக்கிள் கம்மியாக கூட சேல்ஸ் ஆகலாம். ஏன்னா இயர் எண்டுங்கிறதுனால ஜனவரிக்கு பிறகு அது பிக்கப் ஆகவும் ஆரம்பிக்கலாம். அந்த மாதிரியான சூழல் வரும்போது இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸும் கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கலாம். பார்ப்போம், அவங்க ரியாலிட்டியில் எப்படி வருதுங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி எண்பது பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் புள்ளி முப்பத்தஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஆனால் எஃப்ஐஎஸ் ஒன்று புள்ளி பதினெட்டு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இப்போ நமக்கு எஃப்ஐஎஸோட இதை நம்ம வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னாக்க ஒரு ஏழு குவார்டரா நம்ம பார்க்கலாம். ரெண்டு புள்ளி அஞ்சு, ஒன்று புள்ளி எழுபத்தஞ்சு, ஒன்று புள்ளி இருபத்தி எட்டு, மூணு புள்ளி ஆறு, புள்ளி பதினெட்டு, ஒன்று புள்ளி அறுபத்தெட்டு, ஒன்று புள்ளி பதினெட்டுன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக வந்து ஏழு குவார்டரா கீழே குறைச்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே வராங்க. இன்னும் கொஞ்சம் இது வந்து பெர்ஃபார்மன்சஸ் கம்மியாச்சு அப்படின்னு சொன்னால், இன்னும் கீழே அட்ஜஸ்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க அது ஒரு நல்ல பெட்டர் டெசிஷனாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஸோ இப்போ இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போடுறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடிய விஷயம், புக் வேல்யூ நூற்றி ஆறு, ஃபேர் ப்ரைஸ் இரநூத்தி ஐம்பத்தாறு, கரண்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ரெண்டு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ நாலு புள்ளி எண்பத்தி ஆறுன்னு வருது. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். Already P E and P B expensive வேல்யூஷனுங்கிறது நம்மளுடைய பார்வை. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து இவன் வந்து எவ்வளோ தூரத்துக்கு வந்து அட்ஜஸ்ட் ஆகலாம். சப்போஸ் வந்து இவனுடைய பெர்ஃபார்மன்சஸ் கம்மியாகுதுன்னு வச்சுக்கோமே. சப்போஸ் பெர்ஃபார்மன்சஸ் கம்மி ஆகுது அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் வந்து அட்ஜஸ்ட் ஆகுறான்னு வச்சுக்குவோம். அப்படி டூ பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் அட்ஜஸ்ட் ஆகுறான் அப்படின்னு சொன்னாக்க இவனுடைய ப்ரைஸுங்கிறது வந்து கன்வெர்ட் ஆகுறது டூ பாயிண்ட் ஃபைவ்க்கு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது அறுநூத்தி நாற்பத்தி ஒம்போதுன்னு கன்வெர்ட் ஆகுது. இதெல்லாம் கவனத்தில் நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து இவனுடைய ஆக்சுவல் நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவனுக்கு இவனுடைய பிஹேவியர் எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். அதுக்கு நம்ம கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ்க்கு எடுத்துக்கிறோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் இருபத்தி எட்டு புள்ளி ரெண்டுன்னு வருது. அதை ஆவரேஜ் பண்ணும்போது ஏழு புள்ளி ஜீரோ அஞ்சுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷன். ஸோ இப்போ இங்கே வந்து எக்ஸிட் ஆக போகிறது ஆறு புள்ளி எண்பது, அதை காட்டிலும் கிட்டத்தட்ட வந்து ஒரு பாயிண்ட் டூ ஃபைவ் கூட தான் இருக்கிறான். இது ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். அதில் ஃபர்ஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷனாக ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்க வாய்ப்பு இருக்கலாம். அதே சமயத்தில் அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால், ஏன்னா எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறதுனால அட்லீஸ்ட் வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேட்சாவது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அது வந்து நமக்கு ஒரு பாயிண்ட்டு. அதே சமயத்தில் குமுலேட்டிவ் ஆவரேஜ் ஆறு புள்ளி இருபத்தி அஞ்சு, அதை காட்டிலும் ஆவரேஜ் இபிஎஸ் உடைய டிடிஎம் எஸ்டிமேஷன் வந்து நமக்கு வந்து கூட தான் இருக்கிறதுனால ஸோ ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை அட்லீஸ்ட் மேட்சாவது பார்க்கலாம். அது பிரேக் பண்ணுவானாங்கிறது நமக்கு சந்தேகத்துக்குரியது. காரணம் expensive valuation. But at least வந்து அவன் மேட்சாவது பா பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இது வந்து அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம சார்ட்ல வந்து எப்படி எடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்க, கீழே வந்து சப்போஸ் இந்த இப்போ இருக்கக்கூடிய லெவல்லேருந்து கீழே கரெக்ஷன் வந்தால் ஒரு மூணு வேல்யூ, அதே சமயத்தில் மேலே வந்து அவங்க வந்து பூஸ்ட் ஆனானாக்க அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தாங்கன்னா ஒரு மூணு வேல்யூ பார்க்குறோம். இப்போ நம்ம கீழேருந்து பார்த்து வருவோமே.
எழுநூற்றி நாற்பத்தி மூணு, எண்ணூற்றி எழுபத்தி மூணு, ஆயிரத்தி பதினேழு. இது இவன் வந்து நூற்றி பதினேழுக்கு கீழே உடச்சி வந்தான்னாக்க ஆயிரத்தி பதினேழு, எண்ணூற்றி எழுபத்தி மூணு, எழுநூற்றி நாற்பத்தி மூணு. ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு அப்படிங்கிற லெவலை உடச்சவன் மேலே போகும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாலு நமக்கு கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி. ஆனால் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேட்ச் பண்ணுறதுக்கோ இல்லாட்டி நெக்லைன் வரைக்கும் போகிறதுக்கோ தான் நமக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம பார்த்தோம். ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டுங்கிறது ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டுன்னு வருது. ஸோ இப்போ அதையும் நம்ம வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டாக கன்சிடர் பண்ணணும். இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்த்தோம்னா, ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோ உடைக்கல, அந்த பாடியிலேயே அவன் சப்போர்ட் எடுத்துட்டு ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய நெக்லைன் கிட்டக்க வந்து நின்றுக்கிட்டு அந்த இடத்துக்குள்ளேயே இருக்கிறான். பார்ப்போம் இவன் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேட்ச் பண்ண போறானா இல்லை பிரேக் பண்ண போறானான்னு பார்க்கலாம். அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர வரைக்கும் இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி.